குனிய சொன்னால் குனிய மாட்டார், ஒரு டீ காபி பண்ணால் போட மாட்டார், பண்ண மாட்டார். ஆனால் அதே ஆள் செக்ஸ் பண்ணும்போது முட்டி போடனா முட்டி போடுவார், கவுந்து படுனா கவுந்து போடுவார், நிமிர்ந்து நின்னா நிமிர்ந்து நிற்பார், புரண்டா புரளுவார், நிமிர்ந்தா நிமிர்ந்தாரு, தலைகீழ நிற்க சொன்னாலும் நிற்பார்.
தலைகீழ
எந்த டைம்ல சொல்லு?
என்ன செக்ஸ் டைம் அந்த டைம்ல அந்த டைம்ல.
அந்த டைம்ல மட்டும். அந்த டைம்ல மட்டும். ஏன்னா அவங்களுக்கு தேவை இல்லையா?
அப்ப அந்த டைம் வந்து செய்யாத உடம்பும் வளை வளையாத உடம்பும் வளைஞ்சு கொடுக்கும்.
செய்யும். வளைஞ்சு கொடுக்கும்.
அது உட உடற்பயிற்சி மாதிரி. குனிய சொன்னால் குனிவாங்க, குனிந்து செய்கிற செக்ஸ் பொசிஷன் தான் இருக்குது. மல்லாந்து படுக்க சொன்னால் மல்லாந்து படுப்பாங்க, புரியுதா? கவுந்து படுக்க சொன்னால் அப்படியே அவர் பத்து நிமிஷம் டக்குன்னு இப்படி கவுருவார், இப்படி கவுருவார், ஏஞ்சி உக்காருவார், உக்காந்து செய்வாங்க, சப்ளாமல் போட்டு செய்வாங்க, பல விதமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ செய்கிறாங்க ஒரு உடற்பயிற்சி மாதிரி செக்ஸ். அனுவனுடைய கேள்வி என்னென்னா, அதாவது ஹார்ட் அட்டாக் உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போலாம் ஹார்ட் அட்டாக் வருது, வயசானவங்களுக்கு வருது.
ம். ஆமா சார்.
அது வந்து ஒரு ப்ராப்ளமாக தவிர அதை வந்து ஹார்ட் அட்டாக் உள்ளவங்க செக்ஸ் பண்ணால் அவங்க உயிருக்கு ஆபத்தானா கிடையாது.